om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காகவே தான் உன்னை ஆசீர்வதிச்சு பழனியிலிருந்து பஞ்சாமிர்தத்தை அனுப்பியிருக்கேன். நான் ஆசீர்வதித்து அருள் செய்த இந்த பஞ்சாமிர்தம் எப்படி 5 அமிர்தங்களை கலந்ததாக அறுசுவை மிக்கதாக இருக்குதோ அதே போல உன் வாழ்க்கையிலும் எல்லா சுவைகளையும் கொடுத்து சந்தோஷங்களையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் மன நிறைவையும் திருப்தியையும் உண்டாக்கும் விதமாக நல்ல விஷயங்களை செய்ய போறேன். நீ இந்த பஞ்சாமிர்தத்தை தொட்டதின் பலனாக இனிப்பான செய்திகளையும் இனிப்பான நிகழ்வுகளையும் அனுபவிப்ப. நல்ல மிகப்பெரிய மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில உன்னை நோக்கி வரப்போகுது. இனிமே யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனம் வைத்தாலும் சிரிச்சுக்கிட்டு தாண்டி போய்கிட்டே இரு. உன் குணம் தப்புன்னு தெரிஞ்சா மாத்திக்கோ. சரின்னு தெரிகிற பட்சத்தில் அடுத்தவன் 1000 சொல்றதையெல்லாம் கவனத்தில் வச்சுக்காம தாண்டி போய்கிட்டே இரு. ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து விட்டால் உடனே அவங்களை விட்டு ஒதுங்கி போறது தான் உனக்கு நல்லது. இல்லைனா அவர்களின் தரத்திற்கு உன்னையும் தாழ்த்திடுவாங்க என் செல்வமே. கலங்கி போயிருக்க நீரும் குழம்பி போயிருக்கிற மனசும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். அதை நான் தான் தெளிய வைப்பேன். அதாவது இப்போது கவலையோடும் குழப்பத்தோடும் இருக்கவோ மனசுக்கு அமைதியை கொடுத்து உன்னை வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்வேன். இனிமே நீ எதை நினைச்சும் கலங்கவே கூடாது. எப்போதுமே புன்னகை பூத்த முகமாக நீ இருக்கணும். வாடிய முகத்தோட நீ இருக்காத. நீ மனசு மகிழும்படியும் சந்தோஷப்படும்படியும் உனக்கான ஒரு நல்ல விஷயத்தை வெகு சீக்கிரமாக நான் நடத்துகிறேன். நீ அலையில் மிதந்து போகிற இலையாக இருக்கக்கூடாது. சீறி ஒதுங்கக்கூடிய அலையாகவே வாழ்ந்து காட்டு. அலைகள் ஒருபோதும் சோர்வடையாது, சோர்ந்து போகாது, தயங்கி நிற்காது. மறுபடியும் மறுபடியும் கடற்கரையை வந்து தொட்டுட்டு போகிற அந்த அலை போல மீண்டும் மீண்டும் தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் முயற்சியை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே இரு. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் நீ தலை குனிஞ்சு நிற்காத. நெஞ்சை நிமிர்த்தி நேர்மையாக இரு. உனக்கான நல்ல நேரம் வரும்னு தன்னம்பிக்கையோடு நீ காத்திருந்ததால் தான் இப்போது உனக்கான வெற்றியை கொடுக்க போறேன்னு உனக்கு உணர்த்தும் விதமாக இந்த பஞ்சாமிர்தத்தை உன்னை நோக்கி அனுப்பி தொடச் சொன்னேன். மற்றவர்களின் அலட்சியம் உனக்கு விதிக்கப்பட்ட லட்சியம்னு நினச்சிக்கோ. அடுத்தவட்ட வேலை சொன்னீன்னா அலட்சியமாக தான் இருப்பாங்க. நீயே எல்லா விஷயத்திலும் உனக்காக களமிறங்கி வேலை செய்து உன் லட்சியத்தை நிறைவேற்றி கொள்ள தயாராகு. எப்போதும் துணிந்து வாழ பழகுனினா வெற்றி தூரத்தில் இல்லை என் செல்வமே.
உன் வாழ்க்கையில நீ சரியாகவும் உண்மையாகவும் இருக்கும் பட்சத்தில் எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். சிறு இடத்தில் கூட நீ பொய்யாக சிரிக்கவோ நடிக்கவோ சூழ்நிலைகள் உண்டாகாது. எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிச்சு எல்லார்கிட்டையும் உண்மையாக பேசி உன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வதற்கு நான் உனக்கு வழிகாட்டுறேன். நீ எதற்காகவும் கலங்கி நிற்காதே. ஏன்னா அப்படி எதுவும் தப்பாக நடக்கலை. நீ கேட்டது தான் உனக்காக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையான உன்னை நினச்சி நான் பெருமைப்படுறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் நான் கொண்டு வந்து தருவேன். நீ கலங்கக்கூடாது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஏற்கனவே உன் வாழ்க்கையில் நான் பல அனுபவங்களை கொடுத்து விட்டேன். இனிமே யார் உன்னை எந்த தூரத்தில் விலக்கி வைக்கிறாங்களோ அதே தூரத்தில் வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய பல காரியங்கள் இன்னும் இருக்கு. அதில் கவனம் செலுத்தப்பார் என் செல்வமே. தேவையில்லாத தீய விஷயங்களில் ஈர்க்கப்பட்டு தவறான வழியில் போகவோ தவறான விஷயங்களை சிந்திக்கவோ வேண்டாம். தினமும் தூங்க போகிறதுக்கு முன்னால் ஓம் சரவணபவன்னு என் நாமத்தை சொல்லு. காலையில் கண் விழிக்கும் போது அந்த நாள் உனக்கு சொந்தமான நாளாக உனக்கான உற்சாகத்தையும் வெளிச்சத்தையும் கொடுக்க போறிய புது வெற்றிகரமான நாளாக இருக்கும்படி நான் செய்கிறேன். உனக்கானது எல்லாமே நிச்சயமாக உன்னை தேடி வரும். இரவு எல்லாருமே தூங்க போகிறாங்க. ஆனால் காலையில் கண் விழிச்சாதான் அந்த நாள் அவங்களுக்கு சொந்தம். கண் விழிக்காவிட்டால் அந்த நாள் எனக்கு தானே சொந்தம். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நாளும் தூங்க போவதென்பது மரணத்தின் ஒத்திகை தான். தூக்கன்றது கொஞ்ச நேரம் இது, அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் தூங்கிட்டாங்க மறுபடியும் எழுந்திருக்கவே மாட்டாங்கன்னா அதுதானே மரணம். உன்னுடையது என்னுடையதுன்ற போட்டியோ பொறாமையோ மனிதர்களுக்குள்ள இந்த விஷயத்துல மட்டும் வரமாட்டேங்குது. யாருமே மாண்டு போவதற்கு ஆசைப்படுவது கிடையாது. எல்லாருமே வாழணும் தான் நினைக்கிறீங்க. அது நல்ல விஷயந்தான். வாழணும் ஜெயிக்கணுன்ற எண்ணம் உனக்குள்ள இருக்கிறது தான் எனக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் நீ என்னதான் ஆசைப்பட்டாலும் சில நாட்களில் சில விஷயங்களில் நீ ஏமாந்து போற. ஏமாற்றம் உனக்கு புதுசு கிடையாது. நாள்தோறும் ஏமாறும் விதங்கள் தான் புதுசாக இருக்குது. சில நேரம் சில பேர் அன்பால் ஏமாத்துறாங்க, சில பேர் காசு விஷயத்தில் ஏமாத்துறாங்க, சில பேர் மேலே நீ முழு நம்பிக்கை வச்சு நல்லவங்க கூடவே இருப்பாங்கன்னு நம்பும்போது ஏமாத்துறாங்க. ஆக மொத்தத்தில் ஒரு சிலர் உன்னை ஏமாற்றுவதற்காகவே பிறந்தவர்கள் கூட சொல்லக்கூடிய அளவுக்கு மறுபடியும் மறுபடியும் உன் கூடவே இருந்து உன்னை ஏமாத்துறாங்கன்றதுக்காக நீ கவலைப்படாத.
ஒருவனுடைய மனதில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் ஒருபோதும் அடுத்தவர்களால் உணரவே முடியாது. அப்படி யாராவது ரொம்ப வருத்தப்படுறான் வேதனைப்படுறான்றதை வெளியே காமிச்சுக்கிட்டாலும் அவன் ரொம்ப அலப்பறை பண்ணுவான், ரொம்ப காட்டிக்குவான்னு தான் அடுத்தவங்க சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உன் துன்பத்தையும் துயரத்தையும் அடுத்த மனிதர்களிடத்தில் போய் சொல்லாத. இந்த முருகப்பெருமான் என்கிட்ட வந்து சொல்லு. உனக்காக நான் திட்டம் போட்டதை வெற்றிகரமாக உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். நீ ஆசைப்பட்டதையும் அடைய நினைச்சதையும் நிச்சயமாக அடைவாய் என் செல்வமே. உன் திட்டத்தை வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து அடுத்த கட்டத்திற்கு உன்னை எடுத்துட்டு போக வேண்டியது இந்த முருகப்பெருமான் என்னுடைய பொறுப்பு. எதையுமே பாதியில விட்டுடாம துணிஞ்சு தொடர்ந்து போராடினாதான் வெற்றியை உன் பேர்ல என்னால் எழுதி வைக்க முடியும். எல்லா திட்டங்களையும் நீ நினைச்சது போல நடத்திக்கணும்னா அதற்கு நிதானம்தான் உற்ற துணை. மலையின் உச்சிக்கு போகணுன்னா ஒரே மூச்சா வேக வேகமாக ஏற முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நின்று தானே நின்று நின்று தானே ஏறி போக முடியும். அதே போலதான் படிப்படியாக மலை மீது ஏறி போவது போல உன் வாழ்க்கையின் உச்சத்தையும் உன்னால் தொட முடியும். நேற்றை விட இன்னைக்கு ஒரு படியாவது நம்ம முன்னேறி இருக்கோமான்றதை மட்டும் நீ பாரு. முன்பை விட இப்போது உன் வாழ்க்கையில எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, எவ்வளவோ மாற்றங்கள் வந்திருக்கு. நீ வெற்றி அடைவதும் உறுதியாயிடுச்சு. வெற்றிக்கு தேவை நம்பிக்கையும் பொறுமையும் தான். அது உனக்குள்ள இருக்குது. நிச்சயமாக உனக்கான நல்லதை இந்த முருகப்பெருமான் நான் நடத்துகிறேன். நீ ஒரு நாள் பேசலைனாலும் நினச்சி வருத்தப்படக்கூடிய உண்மையான உறவு உனக்குள்ள இருக்கணும், உன்னை சுற்றி இருக்கணும். ஏன் நீ என்கிட்ட நேற்று பேசலைன்னு உன்கிட்ட உரிமையாக கேட்டு சண்டை போடக்கூடிய ஒரு உறவையாவது உன் வாழ்க்கையில் சம்பாதித்து வச்சுக்கோ என் செல்வமே. உன் உணர்வுகள் யாரோ ஒருவரால் மதிக்கப்படவில்லைன்னு தெரியும் போதே உடனே உன்னை நீயே தனிமைப்படுத்தி கொள்ளாத. யாரு உன் பேச்சை கேட்டா என்ன, கேட்கலேனா என்ன? யாரு உன்னுடைய உணர்வுகளை மதிச்சா என்ன, மதிக்கலேனா என்ன? நீ எப்போதும் என்கிட்ட பேசும் பழக்கத்தை உண்டாக்கிக்கொள். நீ ஒருபோதும் தனிமையை உணர மாட்டாய். நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை நடத்துவேன். எட்ட முடியாத தூரம்னு ஒன்று உனக்கு இல்லவே இல்லை. ஒவ்வொரு நாளும் விடாமுயற்சியோடு உன் குறிக்கோளை நோக்கி நீ ஒரு அடியாவது எடுத்து வச்சு நகர ஆரம்பிச்சினா கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியின் எல்லைக்கோட்டை தொட்டு விடுவாய். இப்போது கூட நீ வெற்றியை நெருங்கி வந்துட்ட. இதே விடாமுயற்சி உன் வாழ்க்கையில் இருக்கும்போது உன் லட்சியங்களை நீ எட்டி பிடிக்க உனக்கு துணையாக நான் இருப்பேன். இப்போது அப்படிதான் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து உன்னை மகிழ்ச்சி படுத்துவதற்காகவே இந்த பஞ்சாமிர்தத்தை தொட சொன்னேன். வெண்மை நிறமான உன் மனசை புரிஞ்சுக்காம இருக்கிறவங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். எல்லாமே உன் வாழ்வில் நிச்சயமாக நடக்கும். நீ நினைச்சது போலவே நடக்கும். தைரியமாயிரு. எதற்காக நீ கவலைப்படுற?
எதற்காக துன்பம் அடைகிறாய்? உன் கூட தான் உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? எதை கண்டும் பயப்படாம துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் உன் கூடவே நான் இருப்பேன். உன் குணம் அறியாதவர்களையும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களையும் விரைவில் உன்னை புரிந்து கொள்ளும்படி நான் செய்கிறேன். நீ பொறுமை இழக்காம தைரியமா உன்னுடைய கடமைகளையும் வேலைகளையும் பொறுப்புகளையும் செய்யி. நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீரும். உன் வாழ்க்கை மாறாதா நினச்சிதானே நீ வருத்தப்படுற? நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாம் எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையாரு. உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் தருவேன். உன் மனசுக்குள்ள குழப்பம் வேண்டாம் என் குழந்தையே. உனக்கான நல்லதை உன் விருப்பம் போலவே நிறைவேற்றுவேன். இந்த அப்பாவை மட்டும் விடாப்பிடியாக பிடிச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுக்குள்ள இருக்கிற குழப்பம் எல்லாம் சீக்கிரம் தீர்ந்து போகும். உனக்கான தேவைகளை நான் அள்ளி தரப்போறேன். அதற்கான தகுதிகளை நீ பெறணுங்கிறதுக்காக தான் உனக்கு சில பரீட்சைகளை வைத்தேன். உன் மனசுக்கு சரியானவங்களும் உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களும் உன் கூடவே இருப்பாங்க. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களும் உன்னை வெறுப்பவர்களும் உன் மீது கோபப்படுபவர்களும் உன்னை வேண்டாம்னு நினைக்கிறவங்களும் உன்னை விட்டு விலகி போவாங்க. உன்னை தேடி வரும் அத்தனை பேரையும் ஏற்றுக்கோ. உன்னை வேண்டாம்னு சொல்கிற அத்தனை பேரையும் ஒதுக்கி வச்சுட்டு நீ பாட்டுக்கு உன் வேலையை செய். எல்லாவற்றையும் மிக பெரிய அளவில் பெற்று மாபெரும் சந்தோஷத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நீ அனுபவிக்க போற. உன் மகிழ்ச்சி தொடர்வது உன்னுடைய கைகளில்தான் இருக்கிறது. எப்போதுமே மனசை சந்தோஷமா வச்சுக்கோ. உன் வாழ்க்கையை நான் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வேன் என் செல்வமே.